Mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த இளம் தாய் மற்றும் சேயின் சடலங்கள் நேற்று பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான இளம் தாய் வேணுஜா என அழைக்கப்படும் ஜெகன் ராஜஸ்ரீ திருமணமாகி பத்து ஆண்டுகள் பிள்ளை இல்லாத நிலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் மகப்பேற்று விடுதியில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சையின் போது தாயும் சேயும் மரணமடைந்தனர். இந்த நிலையில் உறவினர்கள், பெற்றோர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்றிணைந்து மகப்பேற்று விடுதியில் போராட்டம் நடத்திய நிலையில் வைத்தியசாலையில் பதற்றமான நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மன்னார் நீதவான் இறந்த தாய் மற்றும் சேயின் சடலங்களை பிரேத பரிசோதனைக்காகவும் மேலதிக விசாரணைகளுக்காகவும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்குமாறு உத்தரவிட்டார். நீதவானின் உத்தரவுக்கு அமைய சடலங்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இன்றைய தினமும் மன்னார் பொது வைத்தியசாலையில் மக்கள் போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்த நிலையில் அந்த வைத்தியசாலைக்கு வந்த வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் குறித்த மக்களுக்கு சில வாக்குறுதிகளை வழங்கியுள்ளார். குறிப்பாக இதில் சம்பந்தப்பட்டவர்கள் தொடர்பாக கூடிய அளவான விசாரணைகளை முன்னெடுத்து அது தொடர்பான அறிக்கைகளை சமர்ப்பிப்பதுடன் இதில் தவறுகள் இனங்காணப்படுகின்ற போது அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக சேவையிலிருந்து இடைநிறுத்த வேண்டியவர்களை இடைநிறுத்தவும் அதேபோல் வேறு பிரதேசங்களுக்கு மாற்றலாகி செல்ல வேண்டியவர்களை மாற்றலாகி செல்வது தொடர்பாகவும் நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் மக்களிடம் உறுதியளித்துள்ளார். இதேவேளை மக்கள் தரப்பிலிருந்து குறித்த சுகாதார சேவைகள் பணிப்பாளரிடம் சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக மன்னார் வைத்தியசாலையில் நீண்ட காலமாக ஒரே தொழிற்சங்கமாக இயங்கிக் கொண்டிருக்கும் சிற்றூழியர்களின் தொழிற்சங்கத்தினை மாற்ற வேண்டும் என்றும் அவர் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் அனுபவமிக்க விஓஜி ஒருவரையும் மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு நியமிக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். எவ்வாறாயினும் அந்த மக்களது போராட்டம் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஒரு கதைக்க வேண்டாம்.
නෑ නෑ අවුලන්න කියන්න කියන්න.
தமிழ்ல தமிழ்ல
Which investigation? Provincial or central? Which investigation? හරි හරි වා ඉන්න.
பேச விடுங்க, பேச விடுங்களா அவரு. அவங்க அவங்க கதைக்கிறத நாங்க மாதிரி கேட்போம், என்ன சொல்ல வர்றாங்க.
Who is it? Who, who is central? Who is central?
அண்ணா அண்ணா அண்ணா, உங்களுக்கு நான் சொல்றேன் விளங்குதா?
சொல்லி முடிச்சாங்க, அதுக்கப்புறம்
ஓ, அதைத்தான் சொல்றேன் உங்களுக்கு.
From Colombo. Appointed by
ரெண்டு டீம் கொழும்பா கொழும்புல இருந்து வந்து விசாரணை செய்து கொண்டிருக்கு. ரெண்டும் சுகாதார அமைச்சு மத்தியால தான் அமைக்கப்பட்டிருக்கு.
So they will give the report to the health secretary tomorrow itself, or if not tomorrow, uh, today itself, if not tomorrow morning.
அ- அவர்கள் தங்களுடைய அறிக்கையின அஹ், இன்றைக்கு இரவோ இல்ல நாளைக்கு விடியவோ அவரிடம் கொடுக்க கொடுப்பார்கள்.
So as with the previous maternal death, I have appointed a team to do a disciplinary inquiry.
அ- ஆரம்பத்தில் முதல் நடந்த அந்த இறப்பின் போது அஹ், இவர் இவர்தான் அந்த குழுவை அமைச்சது. அதுக்கமைவாக தான் முந்தி நடவடிக்கை எடுத்தது.
So it will start tomorrow and report will be ready in three days.
அஹ், இவரும் ஒரு கு- கு- குழு கொண்ட அதே ஏற்கனவே அமைச்ச குழுவை தான் திரும்பவும் அமைச்சிருக்கு. அவர் அவர்களும் மூன்று நாளைக்குள்ள தங்க எங்க ரிப்போர்ட்டு இவர் அமைக்கிற குழுவின் ரிப்போர்ட்டும் கிடைக்கும்.
When the, we get the instructions from health secretary based on today's investigation, we will implement.
அந்த இப்ப இன்றைக்கு செ- செய்த எல்லாம் தயாரித்த அறிக்கை நாங்கள் இன்றைக்கே செயலாளருக்கு அனுப்புவோம். நாளைக்கு செயலாளர் அஹ், அதுக்குரிய அறிவுறுத்தலை தருவார். நாங்கள் அதை நிச்சயமாக நாளைக்கு அமுல்படுத்துவோம்.
Within three days, the disciplinary report will be available. If they recommend interdict, irrespective of the category, we will interdict. If we recommend transfer, we will do transfer. Whatever the recommendation, we will implement.
அஹ் இந்த இந்த மூ இந்த டிசிப்ளினரி இன்குவாரி இந்த மூன்று நாளைக்குள்ள எங்களுக்கு அறிக்கை கிடைக்கும். அதுக்கமைவ அதுல இன்டர்டிக்ட் ரெண்டு சொல்றாக்களை நாங்கள் இன்டர்டிக்ட் பண்ணுவோம் கட்டாயம். டிரான்ஸ்ஃபர் ரெண்டு சொல்றாக்களை கட்டாயம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். நாங்கள் இவ்வளவு மேக்சிமமா உயர்ந்தபட்ச நீதியை இதுக்கு பெற்று தரையிலுமோ அவ்வளோத்தையும் நாங்கள் உங்களுக்கு பெற்று தருவோம்.
We will maintain the services, hospital services unaffected.
அவசரப்படணும்.
Even now, four babies delivered. Right, other services are there without interruption. We will continue the services of the hospital.
நான் நான் இப்பொழுது கூட அங்க பெ- பெருமளவு அந்த பிரசவ வார்டுக்குள்ள பெ- பெருமளவு சிசு மற்ற கர்ப்பிணி இந்த இப்ப பிறக்கிற அஹ், இது ஏற்பாட்டில இருக்கிறோம். உடனடியாக நாங்கள் சில முடிவை உடனடியாக இங்க உள்ளாக்களை வேற ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறது இடம் மாற்றம் செய்யறது இப்ப உடனடியாக சாத்தியம் இல்லை. இப்ப எல்லா கருத்துல கொண்டுதான் இந்த நல்ல முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதுல உங்களின் ஒத்துழைப்பை நாங்கள் அன்பா வினயமாக மதிப்புடனும் கேட்டு நிற்கிறோம்.
உங்களோட அஹ், உங்களோட
So I will request you all to stop your protest. Believe me, previous time also I intervened and I kept my trust on you. So I didn't break my promise. Here also I don't break my promise. I request you all to uh, uh, give us the opportunity to continue the services.
நான் நீங்கள் உங்க உங்களின் போராட்டத்தை நாங்கள் மதிக்கிறோம். முதல் கூட அஹ், நான் என்னால் செய்ய முடிந்ததை சரியான முறையில் செய்தேன். இந்த முறையும் அஹ், இந்த சட்டத்தை இந்த இப்ப அந்த கிடைக்கிற அந்த அறிக்கை கமமாக நிச்சயம் நடவடிக்கை எடுப்போம். அதற்கும் கண்ட ஒத்துழைப்பை அஹ், நிச்சயமாக தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you thank you mister P D. என்னன்னு சொன்னா ඔබතුමා දැන් කියපු කතාවටම තියෙනවානේ. ඒකේ
தமிழ்ல தமிழ்ல.
எங்களுக்கு நீங்க சொன்ன அத்தனை விஷயத்தையும் எழுத்து மூலமா தாங்க.
சமர்ப்பிக்க முடியுமா? அங்க எழுத்து மூலமா சமர்ப்பிக்க முடியுமா?
අපිට ඔයා நான் சொல்றேன் நானே சொல்றேன்.
எல்லாரும் ஒரு ஆள் கதைங்க, ஒரு ஆள் ஒரு ஆள் காய்ங்க, ஒரு ஆள் காய்ங்க.
ඔබතුමා දැන් කියපු අපිට
In writing I can.
Yeah, just now.
Yes, yes.
எழுத்துல இப்ப தாராரம் என்ன செய்யறது?
ஓ, இப்போ ஓகே
நாங்க நின்று வாங்கிட்டு போறோம். எல்லாரும் எல்லாரும் சரியா இப்ப சொன்னு வாங்கிட்டு போறோம்.
இப்ப உண்மையா இப்ப எல்லாரும் நின்று உண்மையா இப்ப இது என்ன பண்ண நாங்க இந்த இப்ப அஞ்சு பேர் வாங்க, நாங்க உடனே அந்த கடிதத்தை எடுக்கிறதெல்லாம் கொடுத்துடுறோம். இப்பவே தரலாம்.
சார், அது கட்டாயம் தேவை.
இல்ல இல்ல மற்றது அதுல அதுல இன்னொன்று, நாங்க மூன்று கோரிக்கை தானே சார் சொன்னாங்க. நீங்க ஸ்டார்டிங்ல வரும்போது உங்கள்கிட்ட மூன்று கோரிக்கை இந்த மக்கள் நாங்க ஆரம்பத்திலே நாங்க வச்சிருந்தோம். நாங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல மைனஸ் ஸ்டாஃப்ஸ் இருக்கிறாங்க தானே, அதான் சிற்றூழியர்கள் பதினஞ்சு வருஷமா அவங்க வந்து அந்த தொழிற்சங்கம் வந்து இப்படியே இருக்கு. புதிய ஒரு நிர்வாக தெரிவு ஒன்று இடம்பெறல. அந்த நிர்வாக தெரிவு இடம்பெறதையும் சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் ஊடாக உங்களோட செக்ரட்டரி ஊடாக அதையும் நீங்க இது பண்ணி
இல்ல, அது அ- அது நாங்கள் ஏற்கனவே செய்து அவ்வளவு பேரும் அஞ்சு வருஷத்துக்கு மேற்பட்ட ஆட்கள்,
இல்ல, அது எங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்காக அஞ்சு
அதையும் எழுத்துல தாங்க.
அஞ்சு வருஷத்துக்கு மேற்பட்ட ஆட்களை நாங்கள் டிரான்ஸ்பர் பாலிசிக்கு இடமாற்றங்கள் செய்வோம்.
பேருக்குள்ள ஒண்ணும் தெரியணும், எங்களுக்கு தெரியணும்.
அந்த மாவட்டத்துக்குள்ளேயே என்னவோ இந்த ஆஸ்பத்திரி மற்ற ஆஸ்பத்திரிக்கு ஏதோ ஒரு அடி அடிப்படையில் நாங்கள் இடமாற்றம் செய்வோம்.
அடுத்தது எங்களுக்கு ஒரு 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 அனுபவம் வாய்ந்த விஓஜி ஒரு ஆளை எத்தனை நாளுக்குள்ளேயாவது தருவோம்ன்றத அந்த உத்தரவாதத்தையும் பெற்றுத்தாங்க.
சரி, நாங்கள் அது அதையும் நாங்கள் அதில்.
இது இவ்வளவு எங்களோட கோரிக்கையில உள்ளடக்கப்பட்டு நீங்க எங்களுக்கு எழுத்து மூலமா தரணும்.
இல்ல, இதே வியோஜிய வச்சு இருக்கிற பிள்ளைகளுக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கல.
நீங்க எங்களுக்கு எழுத்து மூலமா எங்களுக்கு
இது சரியா? எல்லாருக்கும் ஓகேயா?
இங்க இங்க சீலனா இப்ப நம்ம சொன்ன கோரிக்கை இல்ல, அவங்க வந்து அவங்களோட இதுல வந்து இன்க்ளூட் பண்ணி எங்களுக்கு எழுத்து மூலமா தரணும் எங்களுக்கு.
மூன்று நாள்
ஓ சீலா போ, சீலா சீலா.
அஞ்சு பேர் அஞ்சு பேரா அஞ்சு பேர் போங்க. ஒரு மீடியம் போ.
நீ போய் உள்ள எவ்வளவு நேரம் உள்ள படுத்து கிடந்து இப்போ வந்து கேட்கீங்க.
இந்த இந்த மூன்று மாசத்துக்குள்ளே இதோட ரெண்டு உயிர் மூன்று உயிர் போயிட்டு இப்படித்தான் இதோட சரி.
எவ்வளவு நேரம் உள்ள படுத்து கிடந்து இப்போ வந்து கேட்கீங்க.
ரிப்போர்ட் இதுல வந்து இதுல தருவாங்க, பொதுவா ரிப்போர்ட் தருவாங்க எங்களுக்கு எழுதி பார்க்கும்.
ரிப்போர்ட் தர விட்டு போவோம். யாரு அவருக்கு தான் இவங்க மூணு நாள்ல ரிப்போர்ட் தருவாங்க. அதுக்கு பிறகு தான் அவருக்கு டிரான்ஸ்ஃபரா என்னவா என்னவான்னு தெரியும்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.